Sai Abhyankar மேல ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா வச்சிருக்காங்க. டக்குன்னு வந்து பயங்கரமா அவர் பூம் ஆயிட்டாரு, பெரிய பெரிய படங்கள்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது நெப்போட்டிசம்ங்கிறனால அவர் பூம் ஆயிட்டார் பாக்குறீங்களா, இல்ல டேலண்ட்?
ஓகே, நெப்போட்டிசம் தான்.
இப்போ ஒரு பாட்டை போட்டாங்கன்னா அந்த பாட்டு ப்ரொடியூசர்ட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாட்டோட உரிமை வந்துட்டு மியூசிக் டைரக்டர்கிட்ட இருக்கா இல்ல அந்த ப்ரொடியூசர்ட்ட இருக்கா?
ஒரு ப்ரொடியூசர் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாரு. அவர் எதுக்கு அந்த அமௌண்ட் கொடுக்குறாருன்னா, அந்த பாட்டை அந்த ஃபார்மேட்ல நான் எங்க வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்துட்டு மியூசிக் எல்லா பாட்டும் அவங்க போடுறதா இருக்காது, சிலது டீம் தான் போடும், பட் கிரெடிட்ஸ் மட்டும் அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு. இது உண்மையா இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸ்ட்ரிங் அரேஞ்சர்ஸ்னு ஒரு நீஷ் இருக்காங்க, ப்ரோக்ராமர்ஸ் இருக்காங்க. அந்த பாட்டுக்கு மட்டும் அவங்க கிட்ட போய் இதான் டியூன், எனக்கு இந்த மாதிரி கார்ட்ஸ் தான் வேணும், இதுல எனக்கு இந்த மாதிரி நீங்க பண்ணி கொடுங்கன்னு நம்ம சொன்னா அவங்க.
ஓகே,
இப்போ நான் கௌதம் மேனன் சாருக்கு ஆட் பண்றதுக்கு காரணமும் குற்றம் புரிந்தவனோட ப்ரொடியூசர்ஸும் வந்து ஒன் ஆஃப் மெயின் ரீசன். அவங்க தான் வந்து அவங்களுக்கு நான் ஒரு 150 ஆட்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு.
ஓகே,
அவங்க தான் குற்றம் புரிந்தவனோட ப்ரொடியூசர்ஸும். லைக் ராஜா சாரோட லைஃப் ஸ்டோரியை நம்ம ஒரு பாட்டா பண்ணணுங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரதே வந்து எவ்வளோ பெரிய பிளெஸிங். பாட்டு கேட்டுட்டு he was very happy. அவர் வந்து see is a man of few வேர்ட்ஸ்ல ரொம்ப சொல்ல மாட்டாரு.
கரெக்ட்.
பட் அவர் வந்து கேட்டுட்டு he said it's nice, நல்லா இருக்கு, ஓவராலாவே எனக்கு ப்ராஜெக்டாவே நல்லா இருக்கு. ராஜா சாருங்கிறவர் வந்து நம்மளோட like for any music director he'll be like God மாதிரி தான்.
ம்.
நம்ம ரஹ்மான் ஓட ஃபேன் அந்த ஜென்ரேஷன்லேயே தான் நாங்கள் வந்தோம்.
ஆமா.
பட் மியூசிக் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு ராஜா சாரோட வேல்யூ தெரியல. மியூசிக் தான் சீரியஸாக எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சப்போ நம்மளுக்கு ராஜா சாரோட ஒரு அவர் மாதிரி உலகத்துலேயே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 பேர் 30 பேர் தான் வந்து அந்த அளவுக்கு ஒரு மியூசிக்கல் ஜீனியஸோட இருக்கு.
ஹாய் சார், வணக்கம்.
ஹாய், I am good.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Super great, thank you so much. Kutram Purinthavan, so அந்த வெப் சீரிஸ்ல வந்துட்டு பயங்கரமா ரெக்கக்னேஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க தான் அதுக்கு மியூசிக் டைரக்டராக இருந்திருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு மக்கள்கிட்ட இருந்து வரவேற்பு, அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஏன்னா மியூசிக்குக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ம்.
ஓவராலாகவே சீரீஸ் வந்து it's been welcome really well. Like நாங்கள் யூஸ்வலாக நம்ம என்ன நினைப்போம், ஒரு வெப் சீரிஸ் வச்சுன்னா மெதுவாக எல்லாரும் பார்ப்பாங்க, ஒரு 1 மந்த்தில் அது வந்து 1 or 2 மந்த்ஸில் எல்லாரும் நல்லா இருந்தால் அதை பற்றி பேசுவாங்க அண்ட் அப்படி இருக்குங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
இது வந்து ரிலீஸ் ஆன அன்னைக்கு நைட்லேருந்து we started getting amazing response from the public also.
Okay.
Like இன்ஸ்டாவில் ட்விட்டர்லலாம் they started saying, they started owning it. இப்படி ஒரு வந்திருக்கு எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுறது.
ஆமா.
அண்ட் ரீல்ஸாக வந்து மியூசிக்கை டைசெக்ட் பண்ணி இந்த எபிசோடில் இது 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 அந்த மாதிரி லைக் மியூசிக்காக டைசெக்ட் பண்ணுறது, ஸ்க்ரீன் பிளேயை டைசெக்ட் பண்ணுறது எல்லாமே, ஷார்ட்ஸ் விஷுவலாக டைசெக்ட் பண்ணுறது எல்லாமே like very excited, very happy.
ம். ம். Super sir, great. Actually நீங்கள் இதுக்கு முன்னாடி யாம் இருக்க பயமே அப்படிங்கிற ஒரு பயங்கரமான படம் 10 இயர்ஸ் முன்னாடி, அதுக்கும் நீங்கள் தான் மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருந்தீங்க.
Correct, correct.
அதுக்கப்புறமேல் வந்துட்டு காட்டேரி, கருங்காப்பியம்ட்டு சொல்லிட்டு நிறைய ஜானர்ஸ் வந்துட்டு த்ரில்லர், ஹாரர் இதுல தான் நீங்கள் ட்ராவல் ஆயிட்டு இருக்கீங்க. இது எப்படி கான்ஷியஸாக எடுக்கிற டிசிஷனா இல்லை அது அப்படியே அமைதி?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபர்ஸ்ட் படம் ஒன்று பண்ணி ஹிட் ஆயிடுச்சுன்னா People will, I'm not saying they're stereotyping, but what they'll do is, okay, இந்த ஒர்க் இவங்க நல்லா பண்றாங்க, ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ் இவங்க கிட்ட எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு ஒன்று நடக்குது இல்லை.
ம். ம். ஓகே.
ஸோ அதனால வர விஷயம் தான். பட் நான் குற்றம் புரிந்தவன் அப்படி பார்க்கல.
ம்.
இப்போ நீங்க யாமிருக்க பயமே, காட்டேரிலாம் பார்த்தீங்கன்னா ஹாரர் அண்ட் காமெடிங்கிற விஷயம் மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
இமோஷனல் வேல்யூ கோஷன் இருக்கிறது வந்து எனக்கு நான் குற்றம் புரிந்த மெயினாக ஏன் எடுத்தேன்னா, அதில் வந்து த்ரில்லர் வந்து ஒரு 30% இருக்குன்னா ட்ராமா தான் ஒரு 70% இருக்கும்.
ம். ம்.
லைக் அந்த கேரக்டர்ஸ்லாம் அந்த ப்ராப்ளம் எப்படி டீல் பண்ணுறாங்க, அவங்க கில்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, என்ன அப்படிங்கிற ட்ராமா வந்து இமோஷ்னலாக நம்ம மியூசிக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுதான் one of the main reason why I wanted to do that.
Okay. And also இப்போ யாம் இருக்க பயமேக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த 10 இயர்ஸ்ல உங்களுக்கு குற்றம் புரிந்தவனுக்கு பயங்கர ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
Super sir, great. So அதே மாதிரி இப்போ ஒரு சீரீஸ் அப்படி பண்றீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க ஒரு கதையை கேட்கும் போது அந்த கதையோட கேரக்டர், எமோஷன் எல்லாமே டாப் டு பாட்டம் கேட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க மியூசிக் பண்ணுவீங்களா, இல்ல டேரக்டர் சொல்றதுக்கு தகுந்த மாதிரி டக் டக்குன்னு பண்ணிடுவீங்களா?
இல்லை, சி, எனக்கு தெரிஞ்சு ஸ்கோர் பண்ணுறதுக்கு நிறைய டீட்டெயிலிங் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ ஃபுல் ஸ்கிரிப்ட் படிப்போம்.
ஓகே.
பவுண்ட் ஸ்கிரிப்ட் வந்து ஃபுல்லாக படிப்போம்.
ஓகே.
அப்புறம் டேரக்டர்கிட்டேருந்து நரேஷனும் வாங்குவோம்.
ம்.
ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பேசிகிட்டே இருப்போம். ஒரு ஒரு கேரக்டருக்கும் என்ன தீம் பண்ணலான்ட்டுலாம் யோசிப்போம்.
ம். ஓகே.
அவங்க ஷூட் போகிற டைமில் நம்ம ஏதாச்சும் கம்போஸ் பண்ணி அனுப்புவோம் அவங்களுக்கு ஒர்க். ஸோ அவங்க குற்றம் புரிந்தவன்ல எப்படின்னா, Selva is very specific about அவருக்கு வந்து என்ன மாதிரி மியூசிக் பிடிக்குங்கிறதுல வந்து அவரோட சவுண்ட்ஸ்கேப்பில் அவருக்கு ஒரு பர்டிகுலராக ஒரு சவுண்ட், அவர் ராஜா சாரோட பெரிய ஃபேன்.
ம். ஓகே.
ஸோ அதனால் அவருக்கு வந்து ஸ்ட்ரிங்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். அவர் எலக்ட்ரானிக்காக பண்ணுறதோட Live instruments and ஒரு ஆர்கெஸ்ட்ரல் மியூசிக் பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
Live instrument. ம். ம்ஹும்.
இப்போ இருக்கிற சீரீஸ் ஜென்ரலாக நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய எலக்ட்ரானிக் மியூசிக்கும் இருக்கிறது தான் ட்ரெண்டாக இருக்குது. But he wanted something like this.
ம். ம்.
So நாங்கள் வந்து இனிஷியலாக நான் என்னை தனியாக விட்டுருந்தா நான் வந்து வேற சவுண்ட்ஸ்கேப்பாக யோசிச்சிருப்பேன். But since he wanted this, we went to his world and then we did whatever he wanted, which is very exciting for me.
okay. அந்த instruments.
ஏன்னா என்னோட கோ டு சவுண்ட்ஸ்லாம் அது கிடையாது.
ஓகே.
நான் இந்த சீரீஸ்க்காக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அவரோட டேஸ்ட் எதுங்கிறதுனால பண்ணி,
ம்ஹும். பயங்கர ஹோம்ஒர்க்லாம் பண்ணி.
அண்ட் that really ஹெல்ப்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு மொஃபசல்லையோ ஒரு புறநகரில் இருக்கிற ஒரு கேரக்டர்ஸில் அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ஹியூமன்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிற சவுண்ட்ஸ் கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக ஆப்டாக இருக்கு.
ம். ம். Okay, great great. So அதே மாதிரி மூவிஸ்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய எனக்கு தெரிஞ்ச 1000க்கும் மேல நீங்க வந்துட்டு ஆட்ஸ்க்குலாம் மியூசிக் போட்டிருக்கீங்க. எப்படி சார் இவ்வளோ ஆட்ஸ்ல வந்துட்டு எஸ்பெஷலி இந்த வசந்த் அண்ட் கோ ஆடு அது நீங்க தான் பண்ணீங்கன்ட்டு அந்த அந்த காலம் ஸோ அது நீங்க தான் பண்ணீங்கிறது எனக்கே இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க சொன்னீங்க.
ஆமாம்.
ஸோ அது எப்படி அதெல்லாம் ஆடோட மியூசிக் கிரியேட் பண்றது அந்த ஜேர்னி எல்லாம் எப்படி ஆரம்பிச்சது?
ஸோ 2013 was my first ad.
Okay.
அது வந்து அனுஷ்கா.
படத்துக்கு அப்புறமா யாமி பையன்?
இல்லை, படத்துக்கு ஜஸ்ட், படம் சைன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் முன்னாடி.
ஓகே.
அது வந்து ஸ்ரீலக்ஷ்மி சில்வர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சில்வர் பிராண்டோட ஒரு ஆடு. அது வந்து அனுஷ்கா தான் நடிச்சிருப்பாங்க அதில். So that was my first ad.
okay.
So ஆடோட skill செட்டே கொஞ்சம் கொஞ்சம் வேறையாக இருக்கும். என்னன்னா நம்ம டேர்ன் அரவுண்ட் டைம் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கணும்.
ம்.
லைக் உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து இன்னைக்கு தான் ஆட் வரும், நீங்கள் நாளைக்கு கொடுக்கணும்.
ம்.
இந்த ஸ்பேஸில் தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்கில் செட் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டா க்ரியேட்டிவாக இருக்கிறதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கிற இடம் தான் வந்து ஆட்ஸ் ஆக்சுவலி. ஏன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். இப்போ ஒரு ஒன்று வந்து ஒரு பிராண்டுக்கு வந்து நீங்கள் வந்து கர்நாடிகா ஒரு சாங்கோ இல்லை ஒரு ஜிங்கிளோ பண்ணுறீங்கன்னா, அதே பிராண்டுக்கே வேற ஒரு ரிக்குவயர்மெண்ட் ஒரு ஆட் வரும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தீபாவளிக்கு வந்து கர்நாடிகா ஒன்று பண்ணீங்கன்னா, அவங்களே கிறிஸ்மஸ் ஒரு ஆட் பண்ணும்போது நீங்கள் கம்ப்ளீட்டாக வெஸ்டர்னாக வேற ஒன்று பண்ணுவீங்க.
ம். ஓகே.
ஒரு பிராண்டுக்கே நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ நீங்கள் மல்டிப்புளாக வந்து நீங்கள் ஆட்ஸ் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு பயங்கரமான எக்ஸ்போஷர் கிடைக்கும்.
ம்.
டிஃப்ரெண்ட் மியூசிக் ஜானர்ஸை போய் டச் பண்ணிட்டு வரதுல உங்களுக்கு பயங்கர எக்ஸ்போஷர் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ ஆட்ஸ் எனக்கு தெரிஞ்சு one of the main reasons why I was அதில் நம்ம நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனால இங்கே பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம், 100%.
ஓகே. ஓகே சார், இப்போ அதே மாதிரி நிறைய ஆட்ஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய மோஸ்ட் ஃபேமஸ் ஆட் அப்படின்னா அது என்ன சொல்லுங்க, சொன்னீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுப்போம். இதெல்லாம் நீங்க தான் பண்ணீங்க.
Vasanth and Co is one of the famous ads.
ஆமா.
அதை தவிர நான் வந்து கௌதம் மேனன் சாருக்கு வந்து he is directed a lot of Malabar கோல்டோட women's டேக்கு ஒரு ஆட் பண்ணோம். அந்த campaign like it did really well.
Okay.
அப்புறம் இப்போ அனிருத் சார், அனிருத் பிரதரும் சத்யராஜ் சாரும் ஒரு காசா கிராண்டுக்கு ஒரு ஆட் ஒன்று, அதுவும் கௌதம் மேனன் சார் டைரக்ட் பண்ணது தான் அது.
ஆமா. ஓகே.
அப்புறம் அமேசானோட கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் கேம்பெயின்ஸ்லாம் அது.
ஓகே.
ஸோ யா, அப்புறம் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் இந்த மாதிரி. ஸோ யா,
இப்போ டிவியில் பார்க்குற முக்கால்வாசி ஆட்லாம் வந்துட்டு நீங்க தான், பிரசாத் எஸ்என் தான்.
ஆமாம், ரொம்ப ஓவரா முக்கால்வாசி தான் கொஞ்சம் திமிரா இருக்கு ஒரு அளவுக்கு. Okay,
Okay. Okay sir, great. இப்போ அதே மாதிரி கௌதம் மேனன் சாரோட நிறைய ஆட் ஒர்க் பண்ணிருக்கீங்க. எப்போ படத்துல ஒர்க் பண்ண போறீங்க? ஏதாவது கேட்டீங்களா சார்ட்டு?
சி சார் எப்படின்னா அவர் வந்து பிராண்ட் அப்படிலாம் இல்லை.
ம்.
அவருக்கு வந்து டேலண்ட் ஈஸியாக ஸ்பாட் பண்ணுவார். அண்ட் டேலண்ட் இருந்துச்சு. அண்ட் நீங்கள் இது வரைக்கும் கௌதம் சார் வந்து எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு நாங்கள் ஒரு மோர் தென் 10 ஆட்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
இது வரைக்கும் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அவர் கேட்டதே இல்லை.
ஓகே.
அவரோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து என்ன வருதோ அதை வச்சு அவர் ஒரு பியூட்டி கிரியேட் பண்ணுவார். Like we created something for red பஸ்ஸோட south campaign ஃபுல்லாக பண்ணோம்.
ஓகே.
அதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு it's about two people, ரெண்டு ஒரு கப்புளோட ஒரு க்யூட்டான ஒரு மொமெண்ட்ஸ் தான் வந்து அந்த கேம்பெயினே.
ம்.
அதுலலாம் வந்து லைக் அவர் எப்படின்னா, நம்ம என்ன பண்றோம், நீங்க பண்ணுங்க, அதுலேருந்து I create சம்திங்கிற ஒரு அப்போ ஒரு டேரக்டர் அவ்வளோ ஷுவரா இருந்தாதான் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுலேருந்து அவர் பண்ற வேலை தான் மேஜிக்கா மாறுதுன்னு நான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
ஸோ அவர் So I'm pretty sure he will not look at brand value or anything for any of his project.
ம் ம்
If he feels that I will be the right person for, so அவர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம் மாட்டோம். ஏன்னா அவருக்கு தெரியும், லைக் இதுல இவர் கரெக்டாக இருப்பாருன்னு தோணுச்சுன்னா அவரே டெஃபினட்டாக கூப்பிடுவார்.
ஓகே. அவரே கூப்பிடுவார். ம்.
So and it's always been very, so I also like to, இப்போ நான் கௌதம் மேனன் சாருக்கு ஆட் பண்ணுறதுக்கு காரணமும் குற்றம் புரிந்தவனோட ப்ரொடியூசர்ஸும் வந்து ஒன் ஆஃப் மெயின் ரீசன்ஸ்.
okay. அப்படியா? ஓகே.
ஏன்னா அவங்க தான் வந்து அவங்களுக்கு நான் ஒரு 150 ஆட்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு.
ஓகே.
அவங்க தான் குற்றம் புரிந்தவனோட ப்ரொடியூசர்ஸும். They only put said that why don't you இந்த ஆடுக்கு நம்ம வந்து பிரசாத்னு எனக்கு உங்களுக்கு பண்ணுறாரு பண்ணலாம்னு சொல்லி லைக் 2022லேயோ ஏதோ we started working.
ம் ம்
அதுலேருந்து கௌதம் சாருக்கு பிடிச்சி, so we have worked on a lot of film.
Okay.
So குற்றம் புரிந்தவன் ப்ரொடியூசர்ஸ் வந்து ஹாப்பி யூனிகான்ங்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸ்.
ஓகே.
அதில் Hari and Arabi, they are one of main reason, they are like family to me <laughs> because we have worked on a lot of films and they are one of the main reasons why good projects we've done also.
Okay. Okay, super, great. So அதே மாதிரி இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு இளையராஜா சாரோடைய 50th year celebration அப்போ நீங்கள் தான் வந்துட்டு அதுக்கு சாரோடைய பயோபிக்கோட அந்த பிக்சர் ஃபுல்லாக மியூசிக் போட்டிருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க. இளையராஜா சாரே உங்களுடைய பாட்டெல்லாம் கேட்டு என்ன சொன்னாரு இதை பற்றி?
ஸோ அது வந்து ஒருத்தருக்கு ட்ரீம் கம் ட்ரூ இல்லை.
ம்.
லைக் ராஜா சாரோட லைஃப் ஸ்டோரியை நம்ம ஒரு பாட்டாக பண்ணணுங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரதே வந்து எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு முதல்ல எப்படி இருந்துச்சு?
ஸோ எனக்கு வந்து the production house who was doing that, we have worked on a few TV commercials and they thought that okay, இது வந்து நம்ம என்கிட்ட பண்ணா லைக், ஏன்னா அதோட பிக்கெஸ்ட் சேலஞ்சே என்னன்னா இன்னைக்கு தான் ப்ராஜெக்ட் இப்படி நடக்க போகுதுன்னு ஒரு ஐடியா வருது, இன்னும் 5 டேஸ்ல the show is there.
ஓகே. 5 நாள் தூங்கியிருக்க மாட்டீங்க.
ஆமா, அந்த 5 நாள் நான் பண்றது ஓகே. ஸோ அதுக்குள்ள வந்து அந்த 5 நாள் என்னெல்லாம் பண்ணியிருப்போம்னு பாருங்க. பேரலா வந்து மியூசிக் நான் இங்க பேரலா பண்ணிட்டு இருப்பேன். அவங்க பேரலா போய் அவரோட லைஃப், அவர் பிறந்த இடம் அங்கெல்லாம் போய் ஷூட் பண்ணிட்டு வரணும்.
Okay. okay.
So it's a music video. ப்ராப்பராக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட சின்ன வயசுல இருந்து அவர் சென்னைக்கு ஏன் வந்தாரு, அவர் என்ன மாதிரி மியூசிக் கேட்டு வளர்ந்தாரு, அவரோட லைஃப்ல என்னென்னலாம் ஆச்சுங்கிற ஹை பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு 7 மினிட் மியூசிக் வீடியோ அது ஆக்சுவலி.
ம் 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 ஓகே.
ஸோ நாங்கள் வந்து பேரலாக நான் மியூசிக் பண்ணிட்டு இருப்பேன், இவங்க போய் ஷூட், இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு 6 நாளில் முடித்தோம். 6 நாளில் முடிச்சுட்டு அண்ட் இப்போ மியூசிக்காக அதில் என்ன பண்ணியிருப்போம்னா லைக் அவரோட ஊரில் இருக்கிற சவுண்ட் என்ன, லைக் ஒரு நாட்டுப்புற சவுண்ட் என்னங்கிறது தான் இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் மியூசிக்லாம் அவரோட சைல்ட்ஹுட் எல்லாம் அதில் தான் இருக்கும்.
ம்
அவர் அண்ட் ராஜா சாருக்குன்னு பிடிச்ச ஒரு அவரோட கோ டு மியூசிக் ஒன்று இருக்குல்ல, ஒரு சவுண்ட்ஸ் இருக்குல்ல, நம்ம அவரை மாதிரிலாம் மியூசிக் பண்ண முடியாது, பட் அவருக்கு பிடிச்ச சவுண்ட்ஸை யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான்.
ம் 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 ஆ. ஓகே.
அண்ட் அது வந்து ஒரு 3-4 போர்ஷனாக பிரிச்சுக்கிட்டோம்.
ம்
அவரோட சின்ன வயசுல ஒன்று, அப்புறம் அவர் அடலசன்ஸ்ல ஒன்று, அதுக்கப்புறம் அவர் சென்னை எப்படி வந்தாரு என்னென்ன அந்த, ஸோ இதெல்லாம் பிரிச்சுட்டு எனக்கு ஆண்டனி தாசன் பாடினாரு, அப்புறம் சின்ன பொண்ணு அக்கா பாடினாங்க, அப்புறம் வந்து சத்யபிரகாஷ் பாடியிருப்பாரு.
ம் ம் ஓகே. Okay.
So all these people they added lot of value. And Raja சாருக்கு வாசிக்கிற மியூசிஷியன்ஸே வச்சு நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓ ஓகே.
ஸோ அதுவுமே I wanted that sound to come. So Raja சாருக்கு வாசிச்ச ட்ரம்பெட் பிளேயர் தான் எங்களுக்கு வந்து ட்ரம்பெட் வாசிச்சாரு. ராஜா சாருக்கு பெர்கஷன்ஸ் வாசிக்கிறவங்க தான் நாங்கள் வாசிக்க வச்சோம்.
ம்.
So we wanted his அவரோட டீம் வந்து should be involve இன் திஸ்ங்கிறது தான் ஐடியாவாக இருந்துச்சு எனக்கு பர்சனலாக.
அவரோட ஃப்ளேவர்ஸ். ம்.
ஸோ அவர் வந்து நான் கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் பாட்டு கேட்டுட்டு he was very happy. அவர் வந்து see is a man of few வேர்ட்ஸில் ரொம்ப சொல்ல மாட்டார்.
கரெக்ட்.
பட் அவர் வந்து கேட்டுட்டு he said it's nice, நல்லா இருக்கு, ஓவராலாகவே எனக்கு ப்ராஜெக்டாகவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு he didn't have any changes or anything from that.
ம்.
And அங்கே ப்ளே ஆகும்போது எல்லாரும் அதை என்ஜாய் பண்ணி அதை ரஜினி சார் இருந்தார், கமல் சார் இருந்தார், நம்ம சிஎம் சார் இருந்தார்.
ம்.
ஸோ இவங்க எல்லாரும், உதய் சார் இருந்தார், இவங்க எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணது வந்து is a big பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை.
அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
It was great. ஏன்னா நான் I think ராஜா சார்ங்கிறவர் வந்து நம்மளோட like for any music director he'll be like God மாதிரி தான்.
ம்.
நான் வந்து ரஹ்மான் சாரோட எராலேருந்து வந்தது தான். எனக்கு ரஹ்மான் சார் தான் என்னோட ஃபேவரட். நம்ம ரஹ்மான் ஓட ஃபேன் அந்த ஜென்ரேஷன்லேயே தான் நாங்கள் வந்தோம்.
ஆமா.
பட் மியூசிக் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு ராஜா சாரோட வேல்யூ தெரியல. மியூசிக் தான் சீரியஸாக எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சப்போ நம்மளுக்கு ராஜா சாரோட ஒரு அவர் மாதிரி உலகத்திலேயே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 பேர் 30 பேர் தான் வந்து அந்த அளவுக்கு ஒரு மியூசிக்கல் ஜீனியஸோட இருப்பாங்கங்கிறதுக்கு அவர் ஒரு ஸோ அப்படி ஒருத்தருக்கு நம்ம சம்வேர் we are அசோசியேட்டடுங்கிறது அதில் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. லைக் வெரி பிளெஸ்ட், அவ்வளோதான்.
Super sir, great great great. So அதே மாதிரி நீங்க வந்துட்டு இந்த 10 இயர்ஸ் ஆஃப் ஜேர்னில வந்துட்டு நிறைய படங்கள் கதை கேட்டுட்டு இல்ல எனக்கு இந்த படம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க.
யா,
அந்த மாதிரி நீங்க ரிஜெக்ட் பண்ணி பயங்கரமா ஹிட் ஆன படம் ஏதாவது இருக்கா? இல்ல ரெக்ரெட் பண்ண ஒரு படம்?
இல்லை, அப்படி லக்கிலி இல்லை.
<laughs>
நான் ரிக்ரெட் வந்து நான் வந்து ஏன் இப்போ ஏன் இல்லைன்னா நான் ஜென்ரலாக வந்து ஒரு I feel more than a musician, I'm movie பஃப்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நான் வந்து எல்லா படமும் பார்ப்பேன்.
ஆ.
ஸோ எனக்கு வந்து ஸ்கோர் ஏன் பிடிக்கும்னா, நான் படம் நிறைய பார்த்ததுனால எனக்கு ஒரு பேசிக் கான்ஃபிடன்ஸ் இருக்குது தட் ஒரு படத்தை நம்ம இந்த இடத்துல டேரக்டர் இதான் சொல்ல வராரு, நம்ம இதுக்கு இந்த மாதிரி மியூசிக் பண்ணணும் அப்படின்னு.
ம்ஹும்.
ஸோ எனக்கு ஸ்கிரிப்ட் சென்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், தெரில
ம். சரி, நீங்க சொல்றதுபடி பார்த்தா அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
போனா.
ம்.
பட் நான் அதை தாண்டி நான் பண்ண படம்லாம் நிறைய ஒர்க் ஆகாம போயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
நம்ம பண்றது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
அதுக்கு நிறைய லாஜிஸ்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கும். நம்ம நினச்சதை எடுக்க முடியாமல் இருக்கும், ப்ராப்ளி ரிலீஸ் சரியா இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி நிறைய இருக்கு.
ம். ம்.
But I know that whenever the effort has been sincere from everybody, அந்த ப்ராஜெக்ட் வந்து ஜெயிச்சிருக்கு.
ம்.
அதில் நான் வெரி கான்ஃபிடென்ட்.
ஓகே. ஓகே. இப்போ ரீசெண்டா வந்துட்டு சாய் அபயங்கர் மேல ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா வச்சிருக்காங்க. டக்குன்னு வந்து பயங்கரமா அவர் பூம் ஆயிட்டாரு, பெரிய பெரிய படங்கள்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது நெப்போட்டிசம்ங்கிறனால அவர் பூம் ஆயிட்டார் பாக்குறீங்களா, இல்ல டேலண்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஓகே, நெப்போட்டிசம் தான் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஓகே, இப்போது Why should somebody book him just because he's an nepo kid?
ம்.
What are they going to gain?
ம்.
அவங்களுக்கு இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் மியூசிக் டைரக்டராக கூப்பிட்றாங்கன்னா அவங்க ஒரு டேட்டாவை பார்த்துட்டு தான் கூப்பிடுவாங்க.
ம்.
அவரோட சாங்ஸ் என்ன நம்பர்ஸ் பண்ணியிருக்குன்னு நம்ம பார்த்தாலே அதை வச்சு ஈஸியாக you can decide whether his songs have worked or not.
ம்.
His songs have worked.
Yes.
Numbers are there to prove whether நீங்கள் என்ன வேணால் நரேட்டிவ் செட் பண்ணுங்க, நெப்போ கிட்டு என்ன வேணால் நரேட்டிவ் செட் பண்ணலாம்.
ம்.
ஐடியலி எல்லாரும் ஏன் கூப்பிடுவாங்கன்னா, இவர்கிட்ட இவரோட பாட்டு இந்த நம்பர்ஸ் பண்ணியிருக்கு.
ம். ம்.
இப்போ எனக்கு என்ன ஏன் ஒருத்தர் கூப்பிடலன்னு நான் வந்து I can't sit and cry.
ம்.
என்ன ஏன் இன்னும் அட்லி கூப்பிடலன்னு ஸ்டூபிடிட்டி. ஏன்னா நான் பண்ணதெல்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற படம்.
ம். ம்.
அதுல சாங்ஸுக்கு பெருசா வேல்யூ இல்லை. இப்போ குற்றம் புரிந்தவன் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டா இருந்தாலும் அதுல என்னோட மியூசிக் பேசப்பட்டாலும் அது ஸ்கோருக்காக பேசப்பட்ட விஷயம்.
ம். ம்.
இப்போ ஒரு படத்துக்கு ஒரு இந்த மாதிரி பெரிய படத்துக்கெல்லாம் ஒரு ஹீரோ படத்துக்கெல்லாம் ஒரு சாங்குக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஒரு ப்ராஜெக்டா இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஆடியோ லேபிளுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்கு. ஒரு மியூசிக் டைரக்டரா ஒரு பெரிய ஹீரோக்கு இவ்வளோ ஒரு ஆடியோ லேபிள் அது செல் ஆகணும்னு ஒரு ப்ரொடியூசர் யோசிப்பாங்க.
ம்.
He wants to recover the money that is புட்டிங்ல.
ம். ம்.
ஸோ அப்போ அது வந்து யாருக்கிட்ட போவாங்கன்னா அந்த பிஸ்னஸ் யார் பண்ணா அந்த ஆடியோ லேபிள் அந்த பிஸ்னஸ் வருமோ அப்போ அவங்க கிட்ட தானே போத்தா நேச்சுரல்.
ம்.
ஸோ அப்போ நம்ம வந்து இதை இப்படி என்ன வேணா நரேட்டிவ் செட் பண்ணலாம். இப்போ எனக்கு 5 பாட்டு நான் பண்ற அடுத்த 5 பாட்டு சாய் அபயங்கர் மாதிரி ஹிட் ஆச்சுன்னா இவன் இந்த எல்லா ப்ராஜெக்ட்டும் எனக்கு வரும்.
ம். ம்.
இதுதான் வந்து ஃபேக்ட்.
ம்.
ஸோ நம்ம வந்து இதை வேற எந்த நரேட்டிவ்ல பார்த்தாலும் I don't think it's the right narrative.
ம். ம். ஓகே. அண்ட் ஆல்சோ இது நான் ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன், correct me if I'm wrong. Music டைரக்டர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்துட்டு மியூசிக் எல்லா பாட்டும் அவங்க போடுறதா இருக்காது, சிலது டீம் தான் போடும், பட் கிரெடிட்ஸ் மட்டும் அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு. இது உண்மையா இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
See, as far as I'm concerned, I think it varies with people to people. But யாருமே வந்து மெயின் டியூனை வந்து இப்போ என்ன கேட்டிங்கன்னா என்னோட டியூன் என்னோடதாக தான் இருக்கணும்னு நான் நினைப்பேன்.
ம்.
அதோட அரேஞ்ச்மெண்ட், ப்ரோக்ராமிங் இதெல்லாமே நான் தான் பண்ணணும்னு நினைப்பேன்.
ம்.
என்னோட எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்னோட மிக்ஸ் மாஸ்டர் மட்டும் தான் I will give it outside. Otherwise everything will be me.
ம். ம்.
Music produce பண்ணது நல்லா தான் இருக்கும். மேபி எனக்கு வராத ஒரு ஜானர்னா நான் I would probably go to somebody who's an expert in only the music programming part of it.
Okay.
அதுலேயுமே இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் இப்போ ஸ்ட்ரிங்ஸ் எனக்கு வந்து இந்த சீரீஸில் தான் ஐ எக்ஸ்ப்ளோர்ட் அ லாட்.
ம்.
பட் இதுக்கு முன்னாடி நான் ஏதாவது ஒரு பாட்டு அதில் எனக்கு பயங்கரமாக ஸ்ட்ரிங்ஸ் தேவைன்னா ஸ்ட்ரிங் அரேஞ்சர்ஸ்னு ஒரு நீஷ் இருக்காங்க, ப்ரோக்ராமர்ஸ் இருக்காங்க.
ம்.
அந்த பாட்டுக்கு மட்டும் அவங்க கிட்ட போய் இதான் டியூன், எனக்கு இந்த மாதிரி கார்ட்ஸ் தான் வேணும், இதுல எனக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு நம்ம சொன்னா இது வந்து I personally like to take control of everything I do.
ஓகே. ம். Okay.
But there are also a lot of composers who will do the tune and their team Program and produce, which is absolutely fine.
ம். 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 ம்.
டியூனே அவங்கள இல்லாத யாரும் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. I don't think anybody will want to do that.
ம்.
As a composer you will want your tune to be there தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
பட் மற்றபடி ஹாலிவுட்ல கூட வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டர்னு ஒருத்தர் வேற ஒருத்தர் தான் இருப்பார்.
ஓகே.
ஹான்ஸ் ஜிம்மரே உட்காந்து எல்லா இதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டார்.
ம்.
அவர் வந்து ஸ்கோர், அவர் வந்து he would compose something.
ம்.
அதை தாண்டி ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டர் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து அரேஞ்ச் பண்ணுவார். இதெல்லாமே நார்மல் தான், which is correct also. Okay.
Okay. So அது வந்துட்டு 100% உண்மை இல்லை.
ஆமாம், இல்லை, டெஃபினட்டாக கிடையாது. I don't think.
Okay.
ஏன்னா ஒரு கம்போசருக்கு வந்து அவர் I feel any composer want to own his song and அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு பாட்டில் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம வேற பாட்டு கேட்டால் கூட இந்த இடத்துல, ஓ இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்காங்க, ஓகே ஓகே, இந்த இடத்துல நம்மளுக்கு அனலைஸ் பண்ண தான் தோணும். ஸோ அதனால நம்ம பாட்டை இன்னொருத்தர்கிட்ட பிளைண்டாக கொடுத்துட்டு வேடிக்கை ரெஸ்ட்லெஸ்ஸாக ஆயிடும், பண்ணவே முடியாது.
ம். Okay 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 sir, great sir.
I don't think it's possible.
அதே மாதிரி இன்னொன்று ஒரு ஒப்பீனியன் உங்கள்கிட்ட. சின்ஸ் நீங்க இளையராஜா சார்ட்ட இருந்து வளர்ந்ததுனால இப்போ அகைன் ஒரு சமீபத்தில் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்குல்ல, காப்பிரைட்ஸ் சாரோட பாட்டு நிறைய இது ரீமிக்ஸ் பண்ணி காப்பிரைட்ஸ் ஆகுது அப்படின்ட்டு. இப்போ ரீசெண்டாக கூட அஜித் சார் படத்துல ஆச்சு. ஸோ வந்துட்டு இப்போ ஒரு பாட்டை போட்டாங்கன்னா அந்த பாட்டு ப்ரொடியூசர்கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாட்டோட உரிமை வந்துட்டு மியூசிக் டைரக்டர்கிட்ட இருக்கா இல்லை அந்த ப்ரொடியூசர்கிட்ட இருக்கா? உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
See, that's very ட்ரிக்கிங்க. ஏன் தெரியுமா? முன்னாடி எனக்கு தெரியல, முன்னாடி வந்து அவங்களோட பேப்பர் ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
Okay.
But there is something called, I think there something called creative rights and there are two different rights.
Okay.
Okay, இப்போ பெர்ஃபார்மிங் ரைட்ஸுங்கிறது வேற, அந்த பாட்டோட கிரியேட்டிவ் ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்குங்கிறது வேற.
ம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட, ஒரு ப்ரொடியூசர் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாரு.
ம்.
அவர் எதுக்கு அந்த அமௌண்ட் கொடுக்குறாருன்னா, அந்த பாட்டை அந்த ஃபார்மேட்டில் நான் எங்கே வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இது என்னோட understanding, maybe wrong, but I'm saying இப்போ நான் ஒரு படம் சைன் பண்ணுறேன், என்கிட்ட அந்த ப்ரொடியூசர் வந்து என்கிட்ட இன்னைக்கு பேப்பர் ஒர்க் வேற, இன்னைக்கு everybody is clear, everybody is aware of what it means.
okay. ம். ஓகே. ம்.
But இப்போ நீங்கள் இப்போ if producer has paid music director X amount of money and saying that எனக்கு அஞ்சு பாட்டு, இந்த அஞ்சு பாட்டு என்னோட, நான் அதை அந்த ஃபார்மேட்ல ஒரு டிவியில் போட்டால் யாரும் கேஸ் போட போகிறது இல்லை, போட மாட்டார் அவரும், இல்லையா?
ம். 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 ம்.
என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் படி அவர் என்ன மீன் பண்றாருன்னா, என்னோட பெர்மிஷன் இல்லாம why are you using it in some other ரீமிக்ஸ் பண்றதோ இல்லை அதை ரீக்ரியேட் பண்றதோ, அது வந்து என்னோட பெர்மிஷன் இல்லாம பண்ண வேணாங்கிறது தான் his point of view.
ம். அதை ரீமிக்ஸ் பண்றது. ம்.
But still இப்போ இதே தேவா சார் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு அது ஓகே அப்படின்னு சொல்லி, so it's personal choice நினைக்கிறேன்.
ஆமா.
I think both are right.
ம்.
இதில் நீங்கள் வந்து ராஜா சார் பண்றது தப்புன்னு சொல்ல முடியாது, because it's his creation at end of the day.
ம். ம்.
நீங்கள் வெஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட்ஸ் வாங்கிட்டு தான் இதெல்லாம் பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் வந்து எல்லாருக்கும் அவங்க அந்த எதர் அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட அண்ட் லேபிள் கிட்ட சேர்ந்து தான் ரைட்ஸ் இருக்கும்.
ம்.
இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து பீட்டில்ஸ் அவங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்களோட நிறைய பேருக்கு வந்து அவங்க அப்போ பண்ண பாட்டுக்கு இன்னமும் அவங்களுக்கு ரெமுனரேஷன் வந்துட்டு இருக்கு, because of these rights and the since they own all these things.
Okay okay okay.
அதனால் படத்துக்கு வேற ஃபார்மேட், படத்துக்கு வந்து நம்ம ப்ரொடியூசர்கிட்ட எல்லாத்தையும் கொடுக்குறோம் அப்போ சொல்கிறேன்.
ம். ஆமா.
ஸோ அதனால it's very grey தான். அது வந்து ஒரு ப்ராப்பர் ஃபார்மேட் வந்து எல்லாருமே சேர்ந்து லைக் ப்ராப்பராக பண்ணாதான் வந்து will be able like music union India லெவல்லேயே பண்ணுறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆக்சுவலி பர்ஃபார்மிங் ரைட்ஸில் வந்து சில சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாம்பேல.
ஓகே.
அதெல்லாம் ஒன்று ஒன்றா மாறும், டெஃபினட்டாக மாறும். அண்ட் ஸ்ட்ரக்சர் வரணும்னு தான் நானும் நினைக்கிறேன். இதெல்லாம்
ம். பட் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த படத்துல இருக்கிறவங்க வந்துட்டு நாங்க ஆல்ரெடி அந்த பாட்டோட ப்ரொடியூசர்ட்ட நாங்க ரைட்ஸ் வாங்கிட்டு தான் பண்றோம் அப்படின்னு.
அதுதான் பிரச்சனை. ஏன்னா அந்த டைம்ல பேப்பர் ஒர்க் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
இனிமே அப்படி நடக்காது. இப்போ வர படங்களுக்கு அது நடக்காது. ஏன்னா பேப்பர் ஒர்க் கிளியரா இருந்தால் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம் ம்.
அப்போ அப்படி இருக்கிறதுனால தான் ப்ராப்ளம். எனக்கு தெரிஞ்சு சில சில இதெல்லாம் வந்து ராஜா சார் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா, அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் ஓகேன்னு சொல்லிடுறாரு
ஓகே. அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், கேட்கணும் ம் ம் ம்.
அப்படின்னு maybe is his point of view இருக்கலாம், which I feel okay.
Okay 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 sir, great. So அதே மாதிரி நீங்களும் நிறைய பாட்டு போட்டிருக்கீங்க. உங்களுடைய நீங்க போட்ட பாட்டுல உங்களோட ஃபேவரட் சாங் அப்படின்னா அது என்ன?
எனக்கு யாம் இருக்க பயமேல ஒரு மெலடி ரொம்ப பிடிக்கும்.
ம்.
வெள்ளை பந்துன்னு ஒரு சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் வந்து தீர்ப்புகள் விற்கப்படும்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
சத்யராஜ் சார் லீடாக ப்ளே பண்ணியிருந்தார். அதில் ஷான் ரோல்டன் எனக்கு ஒரு பாட்டு பாடியிருந்தார், மவளே மவளேன்னு.
ம்.
அந்த சாங்கும் எனக்கு பிடிக்கும். These are my good.
okay. So நீங்க வேற பிளேபேக் சிங்கர்னு சொன்னீங்க, எங்களுக்காக ஒரு சின்ன பாட்டு எடுத்து கொடுங்க.
ஓகே. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை, இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம். வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
Super sir, great sir. பயங்கரமா பாடுறீங்களே. உங்களோட படத்துல நீங்க பாட்டு பாடிருக்கீங்களா சார்?
நன்றி. இல்ல, எனக்கு எப்போதுமே அடுத்தவங்க ரெக்கார்ட் பண்றதுதான் பிடிக்கும். அதை பண்ணல, பட் பண்ணோம்.
சார் உங்க படத்துல நீங்க வந்துட்டு வேற யாராவது சிங்கர் பாடினதை நீங்க அப்ப உங்க வருஷம் எங்களுக்கு பாடி காட்டுங்களேன் சார்.
பாடிக்கலாம். ஓகே. ஸோ வெள்ளை பந்து வந்து ஓகே, வெள்ளை பந்து வந்து ஹரிசரண் பாடினது.
2 3 லைன் போடுங்க, இல்லாட்டி காப்பி ரைட்ஸ் குத்துருவாங்க. ஓகே
ஐ சிங் that என்னோட படத்துல யாம் இருக்கு வேணும்.
ஓகே.
வெள்ளை பந்து விண்ணோடு வந்து உன்னை கண்டு தாலாட்டும் இங்கு முதன் முறை உருகி சொக்கி போகிறேன், தயக்கங்களும் தள்ளி போக.
ஓ சூப்பர் சார், பயங்கரமா இருக்கு. நீங்க பேசுறதுக்கும் பாடுறதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு.
Thank you, thank you.
It's like such a nice voice you have. கூடிய அப்படி இல்ல, அப்படி இல்ல, வாய்ஸ் அதான் பேசுற வாய்ஸும் பாடுற வாய்ஸும்.
பேசுறது கேவலமா இருக்குன்றீங்க. இல்லை, சும்மா. ஓகே.
சார் கண்டிப்பா இதுக்கு அடுத்து வர படங்கள்லாம் நீங்க கண்டிப்பா பாடுங்க sir. It's like humble request, like so good.
Thank you, thank you so much. டெஃபினட்டா.
So அடுத்து லைன் அப்ல என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் சார் இருக்கு?
ஸோ இது வந்து குற்றம் புரிந்தவன் was something that happened all of the sudden. So இப்போ only like again projects are coming back. Like there was a lull in 2025.
super.
I'm expecting two இப்போவே like there are a couple of things that are coming my way.
Okay,
So 2026ல் கொஞ்சம் நல்ல இது வரும் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
சூப்பர். கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
So yeah,
so நிறைய ப்ராஜெக்ட்ஸ் லைன் அப் இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் பெரிய படங்கள்ல மியூசிக் டைரக்ஷன் பை Prasad SN நாங்கள் நிறைய பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
100%, yeah, கண்டிப்பாக. Yeah, sure.
Thank you, thank you so much for your time. All the best for your future.
Thank you so much. Thank you so much for having me. Thank you so much.
Yeah, thank you, thank you sir.